யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் இருபாலையை தற்காலிக வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் நாகம்மா அவர்கள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு பார்வதி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான தனுகோடி தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சண்முகம் அவர்களின் அன்பு மனைவியும், லோகநாதன், தியாகராசா, விமலாதேவி, இந்திராதேவி, காலம் சென்ற லோகேஸ்வரன் ஆகியோரது அன்பு தாயாரும், முத்துப்பிள்ளை, காலம் சென்றவர்களான பத்தினி பிள்ளை, கனகம்மா, தங்கம்மா, தையல் முத்து, சிவகாமி பிள்ளை, தம்பிராசா, லீலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சின்னம்மா, நாகம்மா, காலம் சென்றவர்களான வைத்தியநாதர், இளைய தம்பி ஆகியோரது அன்பு மைத்துனியும், பாசமலர் நிர்மலா ராணி, புவனேஸ்வரகுமார், குகதாசன், காலம் சென்ற கமலநாயகி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தஹிர்சன், லிதர்சன், பிரணவி, நிதர்சன், தர்ஷன், லக்சன்யா, அபிராம், அருண் ஆகியோரது அன்பு பேத்தியும், ஹிஷான் அவர்களின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.